கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பள்ளம் மேடு பார்த்து போகணும், பத்திரமா பொண்ணை கொண்டு சேர்க்கணும். பள்ளம் மேடு பார்த்து போகணும்.
பூமியில் நிலக்கரி எண்ணெய் எடுத்த பின் அந்த இடம் என்ன ஆகின்றது? வெற்றிடத்தை இயற்கையே நிரப்புமா? இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் காணப்போகும் தலைப்பு மிகவும் ஆழமானது. ஆமாம், இதில் நிலத்தின் ஆழமும் இருக்கின்றது. நாம் பூமிக்குள் இருந்து எண்ணெய் மற்றும் நிலக்கரிகளை எடுக்கும் போது அந்த இடங்கள் வெறுமையாக விடப்படுகின்றதா? அந்த வெற்றிடம் எவ்வாறு நிரப்பப்படுகின்றது? இயற்கையாலா மனிதனாலா? எண்ணெய் மற்றும் நிலக்கரி எடுக்கப்படும் இடங்களை இப்போது பார்ப்போம். எண்ணெயும் நிலக்கரியும் பூமிக்குள் முதல் நிலையில் சிக்கிய கால்நடை மற்றும் தாவர துகள்களின் சிதைவால் உருவானவை. நிலக்கரி பெரும்பாலும் நிலத்தடியின் ஆழமான பரப்புகளில் திண்மையாக பல அடுக்குகளில் கிடைக்கின்றன. எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு பூமியின் ஆழத்தில் துளைகள், பாறைகள், குழிகள் போன்ற இடங்களில் திரவ அல்லது வாயு வடிவில் சிக்கி கிடக்கின்றன. எடுக்கும் முறையும் வெற்றிடங்கள் உருவாவதும். நாம் இவைகளை எடுக்கும்போது நிலக்கரியை நேரடியாக வெட்டி எடுத்து விடுகின்றோம். அதனால் பெரிய அளவிலான காலி இடங்கள் உருவாகின்றன. அதிகம் எடுக்கப்பட்டால் மண்ணின் மேல் அடுக்கு பள்ளமாகின்றது. அது மண்ணின் வீழ்ச்சி என்று அழைக்கப்படுகின்றது. எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் போது அது இருக்கும் இடத்திலிருந்து வெளியேற்றப்படும் போது அந்த இடத்தில் அழுத்தம் குறைகின்றது. இதனால் சுற்றியுள்ள பாறைகள் உருகி போகும் அல்லது சுருங்கும். சில நேரங்களில் அது பூமி நடுக்கம் போன்ற நிகழ்வுகளுக்கும் வழிவகுக்கலாம். இயற்கையாக அந்த இடங்கள் நிரப்பப்படுமா? இயற்கையாக இந்த வெற்றிடங்கள் மிக மிக மெதுவாக மட்டுமே நிரப்பப்படுகின்றன. நீரோட்டங்கள், மண் மற்றும் வாயுக்கள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த இடங்களை நிரப்புகின்றன. ஆனால் இது மனித வாழ்க்கையின் கால அளவுக்கு பொருந்தாது. மனிதனால் நிரப்பும் முயற்சிகள். சமீபத்திய தொழில்நுட்பங்கள் இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு மனிதர்களால் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக எண்ணெய் எடுக்கப்பட்ட இடத்தில் காற்று, நீர் அல்லது கார்பன் டை ஆக்சைடு முதலியவைகளை குழாய் மூலம் செலுத்தி அழுத்தத்தை சமநிலையில் வைத்தல். நிலக்கரி எடுக்கப்பட்ட இடத்தில் மணல், சிமெண்ட் கலவை போன்றவற்றை இட்டு நிரப்புதல். இந்த செயல்கள் நிலத்தின் வீழ்ச்சியை தடுக்கும் மற்றும் பின்னர் நிலத்தை வேறு பயனுக்கு பயன்படுத்த உதவுகின்றன. சுற்றுச்சூழல் பாதிப்புகள் எவ்வாறு ஏற்படுகின்றன? இவ்வாறான வெற்றிடங்களை நிரப்ப தவறும் பொழுது நிலத்தின் மேல் பள்ளம் ஏற்படுகின்றது, குடிநீர் ஆதாரங்கள் பாதிப்படைகின்றன, கட்டிடங்கள் இடிவது போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்க முடியாது. நிறைவாக, எண்ணெய் மற்றும் நிலக்கரி எடுக்கும் தொழில்நுட்பங்கள் மண்ணுக்குள் வெற்றிடங்களை உருவாக்குகின்றன. இந்த வெற்றிடங்களை இயற்கை மிக மெதுவாக நிரப்பும். ஆனால் மனிதனால் திட்டமிட்ட முறையில் நிரப்பினால் நில வீழ்ச்சி மூலம் ஏற்படும் இயற்கை அபாயங்களை தவிர்க்கலாம். இதுதான் நிலத்தடி வளங்களை பாதுகாக்கும் அறிவியலின் தற்போதைய நோக்கமாக இருக்க வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.